ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நெஞ்சத்துக்கு இல்லாத சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கௌதம் வந்து மதுமிதாவை தன்னுடைய வீட்டுக்கு அழைச்சிட்டு வராங்க. அப்போ கௌதம் வந்து அபிஷேக்குக்கு ஃபோன் பண்ணுறாங்க. என்னடா ஆச்சு, இது ஆஃபீஸில் ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படிங்கும்போது, அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னா எல்லாமே நான் சமாளிச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா அவ்வளோதான் அப்படின்னு சொல்லவும், அதெல்லாம் ஒன்றும் இல்லைன்னு அப்படின்னு சொல்லவும் சரிடா அப்படின்றாங்க. அடுத்து பார்த்தோம்னா ரெண்டு பேரும் வந்து வீட்டுக்குள்ளே வரும்போது அப்போ பாட்டி சொல்கிறாங்க, கொஞ்சம் ரெண்டு பேரும் இருங்க, ஆராத்தி எடுத்ததுக்கு அப்புறமா வீட்டுக்குள்ளே வாங்க அப்படிங்கும்போது போய் ஆராத்தி தட்டை எடுத்துட்டு வாங்க அப்படின்னு சொல்லவும் ஆராத்தி எடுத்துட்டு வராங்க. ஆராத்தி எடுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு கேள்வி இருக்குது, அதுக்கு பதில் சொன்னாதான் ஆரத்தி எடுக்க முடியும் அப்படின்னு பாட்டி சொல்லவும் இது கேட்டதுமே ஒருத்தருக்கு ஒன்றும் புரியாம முழிச்சிட்டு இருக்கிறாங்க. என்ன கேள்வி பாட்டி அப்படின்னு சந்தோஷ் கேட்கும் போது, அதாவது புருஷன் பேரை பொண்டாட்டி சொல்லணும், பொண்டாட்டியோட பேரை புருஷன் சொல்லணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் ஒரு கொஸ்டின் அப்படின்னு சொல்லி கேட்கும் போது, அப்படி கிடையாது, பொண்டாட்டி வந்து தன்னுடைய புருஷனோட பேரை சொல்லும் போது அவ தயங்கி தயங்கி சொல்லுவா. அதே மாதிரிக்கு புருஷன் வந்து பொண்டாட்டியோட பேரை சொல்லும் போது தைரியமா சொல்லணும், அதுதான் சம்பிரதாயம், எங்க வீட்டு சம்பிரதாயம் அப்படிங்கவும் நீ எங்க பேரை சொல்லுமா அப்படிங்கிறாங்க. அப்ப மதுமிதா வந்து கொஞ்சம் கூட கூச்சம் இல்லாம அவங்க தைரியமா கௌதம் அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே பாட்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. எங்க கௌதம் நீ அவ பேரை சொல்லு அப்படிங்கும்போது அவங்க கூச்சப்பட்டுட்டு மதுமிதான்னு சொல்றாங்க. இது என்னது எல்லாமே தலைகீழ நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நினைக்கிறாங்க. சரி ஆரத்தி எடுத்து வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வா அப்படிங்கும்போது ஆரத்தி எடுத்துருந்தாங்க. அடுத்து பார்த்தோம்னா இன்னொரு டெஸ்ட் இருக்கு அப்படிங்கிறாங்க. எந்த அண்ணா அடுத்த ஒரு டெஸ்ட் அப்படின்னு சொல்லி வந்து சந்தோஷ் கேட்கும் போது, ஆமா பூஜை ரூம்ல போய் விளக்கேற்றணும், அதுவும் வந்து தீக்குச்சி ரெண்டு தான் கொடுப்பேன், அந்த ரெண்டு தீக்குச்சியில இந்த ரெண்டு விளக்குல நீ பத்து திரியில நீ விளக்கேற்றணும் அப்படிங்கிறாங்க. இதெல்லாம் என்ன பாட்டி அப்படிங்கும்போது அதுக்கு வந்து பொறுமை இருக்கான்னு சொல்லி சோதிச்சு பார்க்கறதுக்காக தான் இது அப்படிங்கவும், அப்போ பார்க்கும்போது மதுமிதா வந்து அந்த ரெண்டு தீக்குச்சியை வச்சுட்டு அவங்க வந்து பத்து திரியிலையும் அவங்க வந்து விளக்கேத்திருந்தாங்க. பரவாயில்லையே இவளுக்கு ரொம்பவே பொறுமை இருக்கும் போலுக்கு அப்படின்னு சொல்லவும் இதெல்லாம் பார்த்துட்டு கௌதம் வந்து கொஞ்சம் அதிர்ச்சியோட தான் இருக்கிறாங்க. அடுத்து இன்னொரு மூணாவது டெஸ்ட் அப்படிங்கிறாங்க. ஓஹோ இன்னும் டெஸ்ட் முடியலையே அப்படிங்கும்போது இந்த குடத்துக்குள்ள நான் மோதிரத்தை போடுவேன், அந்த மோதிரத்தை யார் எடுக்கிறீங்களோ அதுதான் அடுத்த டெஸ்ட் அப்படிங்கவும் அப்போ கௌதம் சொல்றாங்க, என்ன பாட்டி அந்த காலத்திலே இருந்துட்டு இருக்கிறீங்க, இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கும்போது, அப்படிலாம் கிடையாது கௌதம், இதெல்லாம் வந்து நம்ம வீட்டு சம்பிரதாயம், இது காலங்காலமாக நடந்துட்டு இருக்குது, இது வந்து நான் போட தான் செய்வேன், நீங்க இந்த மோதிரத்தை யார் எடுக்கிறீங்கன்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு குடத்துக்குள்ள மோதிரத்தை போடுறாங்க. அப்போ கௌதமும் மதுமிதாவும் அந்த மோதிரத்தை எடுக்கிறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க. அப்போ சந்தோஷ் சொல்றாங்க, கௌதம் நீ விட்டு கொடுத்துறாத, நீ மோதிரத்தை எடு அப்படிங்கிறாங்க. அப்போ பாட்டி சொல்றாங்க, யார் கையில மோதிரம் கிடைக்குதோ அவங்களுக்கு தான் அந்த வீட்டு பொறுப்பு அப்படிங்கிறாங்க. இது கேட்டதுமே வந்து அபர்ணா சொல்றாங்க, மதுமிதா அந்த வீட்டு பொறுப்பு எல்லாமே உனக்கு தான் வரணும், அதனால மோதிரத்தை விட்டு கொடுத்துறாத அப்படிங்கிறாங்க. கொஞ்ச நேரமா வந்து மோதிரத்தை எடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. யாரு தான் எடுக்க போறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது பார்த்தோம்னா கௌதமும் மதுமிதா ரெண்டு பேரும் ஒண்ணு போல எடுக்கிறாங்க. அப்போ இந்த வீட்டு பொறுப்புல வந்து ரெண்டு பேருக்கும் சரிசமமாவே இருக்குது அப்படின்னு பாட்டி சொல்லவும் இதை கேட்டதுமே எல்லாரும் சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா அபிஷேக்கை தான் காட்டுறாங்க. அப்போ அபிஷேக்கோட ஃப்ரெண்டு வந்து ஆபீஸ்ல இருந்து ஃபோன் பண்றாங்க. என்னடா ஃபோன் பண்ணிட்டு இருக்கிற, எங்க வீட்டுல வந்து விசேஷம் நடந்துட்டு இருக்குல்ல அப்படிங்கும்போது, அபிஷேக், இங்கே பெரிய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. இந்த ஆபீசர்லாம் போனாங்களா, அவங்க திரும்ப வந்துட்டாங்க, திரும்ப வந்துட்டு பிரச்சனை பண்ணிகிட்டே இருக்கிறாங்க. எனக்கு என்னமோ பயமாக இருக்குது, ஃபைல் எதுவுமே சரியில்லைன்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க, நீ உடனே வா அப்படிங்கும்போது என்னால் வர முடியாது அப்படிங்கிறாங்க. இல்லை இல்லை அவங்க அப்பவுமே கேட்டுட்டு இருக்கிறாங்க. சொல்ல போனால் நானே வந்து என்னை ஃபோன் பேச விடலை, நானே வந்து ரெஸ்ட் ரூமில் வந்து தான் ஃபோன் பேசிகிட்டு இருக்கிறேன். நான் ஃபோன் பேசுறது உங்களுக்கு தெரியாது, அதனால் உடனே இங்கே வா, பெரிய பிரச்சனையாகிட்டு இருக்குது அப்படின்னு சொல்லவும் அபிஷேக் அதை புரிஞ்சுக்கிட்டு சரி நான் உடனே கிளம்பி வரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த மாதிரி நடந்துட்டு இருக்கு. அடுத்து பார்த்தோம்னா ஜீவாவும் மாயாவும் வந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ ஜீவா வந்து அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணுறாங்க. அம்மா நான் வந்து வந்துட்டு இருக்கேம்மா, இப்போ கொஞ்ச நேரத்தில் நான் வீட்டுக்கு வந்துடும் அப்படிங்கும்போது மாயாவை கூட்டிட்டு நேராக நம்ம வீட்டுக்கு வா, இங்கே பாலும் பழமும் சாப்பிட்டுட்டு தான் நீ அடுத்தது எங்கனாலும் போகணும் அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே ஜீவாவும் சரி அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லை, இதுக்காக நம்ம சொந்தக்காரங்கெல்லாம் வீட்டில் உனக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க, நான் எல்லாமே ஏற்பாடு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லும் போது சரிம்மா நான் வாரேன்னு சொல்லவும் இது கிட்டதுமே மாயா வந்து எரிச்சல் அடைகிறாங்க. இது என்னது, உங்க வீட்டில் ஒரு சுதந்திரமே இருக்காதா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் வைக்கிறீங்க, அதுக்கு வந்து விருந்தாளெல்லாம் கூப்பிட்டு வந்துடுதீங்க, ஒரு பிரவேசியே இல்லாமல் இருந்துட்டு இருக்குது, எரிச்சலா இருக்குது அப்படிங்கும்போது இப்போ ஜீவா சொல்றாங்க, ஏன் உங்க அண்ணனுக்கு வந்து பாலும் பழமும் கொடுக்க மாட்டாங்களா, உங்க சொந்தக்காரங்களாம் உங்க வீட்டுக்கு வர மாட்டாங்களா அப்படிங்கும்போது இங்க பாரு, எனக்கு இதெல்லாம் கொஞ்சம் கூட எனக்கு பிடிக்காது, எனக்கு பிடிக்காத ஒரு விஷயத்த நீங்க செய்துட்டு இருக்கிறீங்க, எனக்கு எரிச்சலா இருக்கு அப்படிங்கும்போது இங்க பாரு, நீ இந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்காத, நம்ம இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நம்ம வீட்டுக்கு போறோம், அதனால எதுவும் பிரச்சனை பண்ணிட்டு இருக்காது அப்படின்னு மாயாட்ட வந்து ஜீவா சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சந்தோஷ் வந்து கௌதம தனியாக அழைச்சிட்டு போறாங்க. என்ன கௌதம், நேற்று நைட்டு என்ன நடந்துச்சு அப்படிங்கும்போது நல்லா சூப்பரா இருந்துச்சு அப்படிங்கிறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சந்தோஷ் கேட்கும்போது ஆமா நீ வாங்கி வச்சிருந்த கேக்கு ரொம்பவே சூப்பரா இருந்துச்சு அப்படின்னு கௌதம் சொல்லவும், சீ நீ இந்த கேக்கை தான் சொல்லிட்டு இருக்கிறியா அப்படின்னு சொல்லி எரிச்சலோடு இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இந்த எபிசோட எடுத்துட்டு போறாங்க. அடுத்து என்னன்னு சொல்லி வெயிட் பண்ணி பார்க்கலாம்.